வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது Tharani Fm செய்திகளோடு. பிரியாணி செய்ய தெரியாதால் ஏற்பட்ட விவாகரத்து. யாழ்ப்பாணத்தில் அசாதாரணமான விவாகரத்து சம்பவம் இது. புது மனைவிக்கு சுவையாக பிரியாணி செய்ய தெரியவில்லை என கூறி டென்மார்க் வாழ் நபரொருவர் நீதிமன்றத்தில் விவாகரத்து மனுவை தாக்கல் செய்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் யாழ் மாவட்டபுரத்தை பூர்வீகமாக கொண்ட நாற்பத்தொரு வயதான டென்மார்க் குடிமகன் யாழ்ப்பாணம் உடுவிலைச் சேர்ந்த இருபத்தேழு வயதான பெண்ணை கடந்த ஜனவரியில் திருமணம் செய்துள்ளார். தொடக்கத்தில் மனைவியை டென்மார்க் அழைத்துச் செல்லும் திட்டம் இருந்ததாக தெரிவித்தவர் திடீரென குடும்பத்துடன் தகராறு செய்து இலங்கையிலிருந்தே புறப்பட்டு சென்றுள்ளார். தகராறு ஏற்படுவதற்கான காரணமாக மனைவியிடம் பிரியாணி சமைக்கச் சொன்னபோது அவர் சமைத்த உணவு அவருக்கு பிடிக்கவில்லை எனவும் சமைக்க தெரியாத மனைவியை வெளிநாட்டுக்கு அழைத்துச் செல்ல தனக்கு வெட்கமாக இருக்கிறது எனவும் அவர் கூறியதாக தெரிய வருகிறது. அந்த நபர் தற்போது யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் மூலம் விவாகரத்து மனுவை தாக்கல் செய்துள்ளார். மேலும் குறித்த நபர் இதற்கு முன் ஒரு திருமணத்தில் இருந்ததாகவும் அதையும் ஆறு மாதங்களில் முடித்திருந்ததாகவும் பெண் தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் திருமண வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் மற்றும் சமையல் கற்றல் போன்ற எளிய காரணங்களுக்காக பெரும் முடிவுகளை உருவாக்கக்கூடும் என்பதனை எடுத்து காட்டுகிறது. தொடர்ந்தும் செய்திகளை பெற்றுக்கொள்ள Tharani F M news dot com இணையதளத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.